இன்றைக்கி மதுரையோட சிக்னேச்சர் டிஷ்ஷான மட்டன் கறி தோசை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள், தேவையான அளவு மட்டன் எடுத்துக்கிறோம். அடுத்து ரெண்டு முட்டை, கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுதுகள், அப்புறம் தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், மல்லிக்கீரை, வெங்காயம், அப்புறம் சோம்பு, மிளகுத்தூள், கரம் மசாலா, மஞ்சள் பொடி, அடுத்தது காஷ்மீர் சில்லி, நார்மல் மிளகாய்த்தூள். இதுதான் இந்த தேவையான டிஷ்ஷு. இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கிறோம். அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து சோம்பு மட்டும் பெ பொரிய விடுறோம். பட்டை, கிராம்பு இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் சேர்க்க போகிறதில்ல. இது தோசையில் வச்சு சாப்பிட்றதுனால வாயில் தென்படும். ஸோ அதில் கொஞ்சோண்டு வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு க கொஞ்சம் ஒரு பிடி அளவுக்கு வெங்காயத்தை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்குறோம். இந்த கறி வேகிற வேகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம குக்கரில் செய்கிறோம். இதே நீங்கள் சிக்கன் கறி தோசை செஞ்சிங்கன்னா நார்மல் பேனில் கூட நீங்கள் செய்யலாம். இந்த கறி மட்டனுங்கிறதுனால இதை வெந்து எடுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம ஒரு குக்கரில் இதை இந்த ரெசிபியை செய்கிறோம். அதுக்கு பிறகு நம்ம கொஞ்சம் தக்காளி ஆட் பண்ண போகிறோம். ஒரு பிடி அளவுக்கு பாதி தக்காளி தான் நான் அதில் சேர்த்துருக்கேன். ஏன்னா கறி கொஞ்சமாக இருக்கிறனால நம்ம பாதி தக்காளி தான் சேர்த்துக்க போகிறோம். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். அதுக்கு மேலே வேண்டாம். இஞ்சி பூண்டு அப்புறம் மிச்ச மிளகாய் தூள் இதெல்லாம் சேர்க்கறனால பா ஒரு பச்சை மிளகாய் போதும். அதுவும் காரம் இல்லாததுனால தான் நான் அதை சேர்த்துருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதுகள். இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் வதக்குறோம். நான் எதுலேயுமே ரொம்ப எண்ணெய் சேர்க்க மாட்டேன். என்னோடய டிஷ்லாம் ஆயில் அந்தளவுக்கு ஹெல்த்தி அப்படி ஹெல்த்தி இல்லை அப்படிங்கிறதுனால நான் ரொம்ப குறைவாக தான் எண்ணெய் சேர்த்து குக் பண்ணுவேன் எல்லா சமையலுமே. ஸோ நீ உங்களுக்கு எண்ணெய் வேணும்னா நீங்கள் என்ன கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இதிலே தான் வேகும். இந்த மட்டனில் வேறு நமக்கு அந்த ஒரு கொலஸ்ட்ரால் இது இருக்கிறதுனால நமக்கு இந்த எண்ணெய் போதுமானது. அடுத்து நம்ம மிளகாய் தூள் சேர்த்துருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துருக்கோம். மட்டனுக்கு வந்து நம்ம அந்த கிருமி நாசினி அப்படிங்கிறதுனால நான் வெஜிடேரியன்ஸ் எல்லாத்துக்குமே நான்வெஜ் ரெசிபீஸ்க்கெல்லாம் மஞ்சள் பொடி கட்டாயமாக சேர்க்கணும். கொஞ்சம் காஷ்மீர் தூள், அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம மிளகாய் தூள், இதெல்லாம் சேர்த்துருக்கோம். எல்லாம் சேர்த்ததுக்கு பிறகு நம்ம இதில் தேவையான அளவு கறியை சேர்த்துருக்கோம். மட்டன் நீங்கள் வந்து கொத்துக்கறியாக சில பேர் சேர்ப்பாங்க, அது உங்களுக்கு வாயில் ரொம்ப தென்படவே தென்படாது. இந்த மாதிரி கறியை குட்டி குட்டி பீஸாக நீங்கள் வாங்கிட்டு வந்ததுக்கு பிறகு சின்ன சின்னதாக கட் பண்ணி போன்லெஸ்ஸாக நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் தோசையில் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் அதோட டேஸ்ட்டு. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பை நம்ம சேர்த்துக்கிறோம். கடைசியாக நீங்கள் உப்பு பத்தலைன்னா நீங்கள் அதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போதைக்கு அதில் கொஞ்சமாக நான் அதில் உப்பு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நிறைய தண்ணி வைக்கக்கூடாது.
இதுக்கு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி வச்சா போதும். முழுமையாக ஒரு கிளாஸ் எல்லாம் தண்ணி வச்சிடக்கூடாது. அப்படியே சப்போஸ் நீங்கள் வச்சுட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை நீங்கள் இந்த பதத்துக்கு சிம்லையே போட்டு அந்த கறியை இந்த மாதிரி, அதாவது ரொம்ப ட்ரையாக இல்லாமல் ஒரு ஜூஸியான ஸ்டே இது ஸ்டேஜுக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க மட்டனை. அப்புறம் ரஃப்பாக கொஞ்சம் ஆனியன் அது மேலே சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தக்காளியும் ரஃப்பாக சேர்த்துக்கோங்க. நம்ம வதக்கிறதுக்கு சேர்த்துருக்கோம். இது தோசையில் மேலே போடுறதுக்காக உள்ள பொருட்கள்லாம் இது மேலே ஆட் பண்ணிக்கிறோம். அப்புறம் கொஞ்சம் அதுக்கு தேவையான மாவு எடுத்துக்கோங்க. இந்த தோசை வந்து ரொம்ப நைஸாக அந்த மாதிரிலாம் வார்க்கக்கூடாது. கொஞ்சம் தின்னாக தான் இருக்கணும் இதோட தோசை. நார்மலாக சொல்லுவாங்க கட்டை தோசைன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி உள்ள தோசை மாதிரி தான் வார்க்கணும். மெத்துன்னு தோசை ஊற்றணும். மெத்துன்னு தோசை ஊற்றி அது மேலே நீங்கள் முட்டையோட முட்டையை கொஞ்சம் மேலே விட்டுக்கோங்க. அப்படி உங்களுக்கு இந்த முட்டையை ஊற்றும் போது தாறுமாறாக நிறைய நிறைய பக்கம் சுற்றி சுற்றி வந்துச்சுன்னா நீங்கள் இந்த மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கீங்களா, அதுலேயே முட்டையும் சேர்த்து போட்டு கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி ரெண்டு இதாக சேர்த்துக்கலாம். இதில் மதியம் வச்ச குழம்பு சால்னா இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் கூட இதோட சேர்த்துக்கலாம். நான் அதை இதில் ஆட் பண்ணலை. உங்களுக்கு விருப்பம்னா அதை நீங்கள் இதில் போட்டு செய்யலாம், இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மசாலா எல்லாத்தையும் அது மேலே பரத்தி விட்டுருங்க. அதுக்கு பிறகு மேலே கொஞ்சம் பெப்பரை ஆட் பண்ண போகிறோம். மிளகுத்தூள் போட்டிங்கன்னா கொஞ்சம் ஸ்பைஸியாக நல்லா சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். பசங்க சாப்பிட்றாங்கன்னா நீங்கள் இதை கூட ஸ்கிப் பண்ணிடலாம். ஏன்னா பச்சை மிளகாய் காரம் அதெல்லாம் இருக்கிறனால இது எங்களுக்கு அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி இதில் வச்சுருக்கேன். ஸோ இதை ரெண்டு பக்கம் போட்டு போட்டு திருப்பி திருப்பி எடுக்க வேணாம். அதில் உள்ளதெல்லாம் விழுந்து இந்த மாதிரி ஒரு பக்கம் போட்டு சிம்மில் வச்சுட்டிங்கன்னா நல்லா குக் ஆகிடும். குக் ஆனதுக்கு பிறகு நல்லா சால்னா இல்லைன்னா மட்டன் குழம்பு அதோட வச்சு சர்வ் பண்ணுங்கள். சுட சுட அடி தூளாக இருக்கும். ஒரு தடவையாவது இதை ட்ரை பண்ணி பாருங்கள். என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க வீட்டில் உள்ளவங்க.